ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பான ஷிரடி சாய்பாபா, அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா, நாம் அனைவரும் இருவரையும் வணங்கி அவர்களின் ஆசீர்வாதத்தை நாம் பெறுவோம். சேவை ஏன் முக்கியமான சாதனையாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா என்று அன்புடன் விளக்கி நம்மை ஊக்குவிக்கிறார்கள். தன்னலமற்ற சேவை, நிஷ்காமா சேவை மனிதனை உயர்வாக மாற்றி அவனை நிலையை உயர்த்துகிறது. இது மனித இயல்பை நயமாக்க தேவையான புத்தியும் திறமையும் அளிக்கிறது. ஒருவர் தனது கடமையை சிறப்பாக செய்வது மட்டும் போதுமானது அல்ல. அன்பு, இரக்கம், நியாயம், கருணை, மன்னிப்பு போன்ற பிற குணங்களையும் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த குணங்கள் இல்லாமல் ஒருவர் நிஷ்காமா கர்ம தன்னலமற்ற செயல் செய்ய முடியாது. மனிதன் அனுபவிக்கும் ஆனந்தமும் துயரமும் விருப்பங்களும் வெறுப்புகளும் உணர்வு பொருள்களால் மனிதனின் பதியும் தாக்கங்களும் அனைத்தும் மனக்கலக்கத்தால் உண்டாக்குகின்றன. இந்த கலக்கத்தின் காரணம் ஏன் மற்றும் ஒன் என்ற இருமை உணர்வு ஆகும். இந்த இருமையின் வேறாக தன்னலம் இருக்கிறது. நான் நலமாக இருந்தால் போதும், உலகம் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை என நினைக்கும் மனநிலை. இப்படிப்பட்ட தன்னலக்காரர்கள் தன் உடல், செல்வம், குடும்பம் ஆகியவை அனைத்தும் என நினைத்து சத்தியத்தை பொய்யாகவும் பொய்யை சத்தியமாகவும் கருதுகிறார்கள். இந்த ஆழமான நோயில் இருந்து விடுபட மனிதன் சேவையில் ஈடுபட வேண்டும். உடல் தனக்காக அல்ல, பிறருக்கு சேவை செய்வதற்காகவே கொடுக்கப்பட்டு உள்ளது என்பதை உணர வேண்டும். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக ஆசிர்வாதம். நவம்பர் மாதம் 21ஆம் தேதி 1988ஆம் ஆண்டு. எப்படி பறவைகளுக்கு இரண்டு சிறகுகள் பறக்க உதவுகின்றன, அதுபோல அன்பும் சேவையும் மனிதன் அவன் வாழ்க்கையில் இலக்கை விரைவாக அடைய செய்யும் இரண்டு சிறகுகள் ஆகும் என்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் கூறினார்கள். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.